Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Deepavali பண்டிகையை ஒட்டி Salem அருகே ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் சுடச்சுட பலகாரங்களை தயார் செய்து வருகின்றனர். இந்த பலகாரங்களில் அப்படி என்ன தனிச்சிறப்பு பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Salem மாவட்டத்தில் ஆட்டையாம்பட்டி, மருளப்பாளையம், மல்லசமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகள் அமைந்துள்ளன. இங்கே நடைபெறும் குடிசை தொழில்தான் தீபாவளி நேரத்தில் கூடுதலாக களை கட்டியுள்ளது. ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகள், கடைகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஈடுபட்டுள்ள இந்த குடிசை தொழிலில்தான் விதவிதமான பலகாரங்கள் தயாரிக்கப்படுகின்றன. இப்படி முறுக்கு, அதிரசம், தட்டுவடை என தயாராகும் பலகாரங்களுக்கு தனி ரசிகர் பட்டாளமே உள்ளது. இந்த பலகாரங்களின் தனி ருசிக்கும் மனத்திற்கும் அவற்றை தயாரிக்கும் பெண்களின் கைப்பக்குவமே காரணம் என உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அரிசி ரெண்டு ரெண்டு பதம் அரைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பதம் அரைச்சிருவோம், ரெண்டாவது ஒரு பதம் அரைப்போம். அதிலே உப்பு மிளகாத்தூள் போட்டுருவோம். ரெண்டாவது மாவு போட்டு கடல மாவு, சீரகம், பொட்டுக்கடலை, நடக்கடலை எல்லாம் போட்டு பிசைஞ்சி சாக்கில் ஊற்றி தட்டு வடை அடிப்போம். தட்டு வடை அடித்ததுக்கப்புறம் உணர்ந்ததுக்கப்புறம் எண்ணெயில் ரெண்டு பதம் அதையும் போட்டு எடுத்து வைக்கிறோம். அவ்வளோதான்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களிலிருந்தும் இந்த பலகாரங்களை வாங்கி செல்கின்றனர். பலர் சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, இங்கிலாந்து என பல்வேறு வெளிநாடுகளில் வசிக்கும் தங்கள் உறவினர்களுக்கும் இந்த பலகாரங்களை வாங்கி அனுப்புகின்றனர்.
அதுக்கு உண்டானதெல்லாம் மாவு க பக்குவமாக அரைச்சாதான் அதனுடைய டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி அதுக்கு தேவையான பொருள் வந்து ஓமம் போடுவோம், எள், ஜீரகம், மிளகாய் தூள் தான் போடுவோம். அதெல்லாம் போட்டால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி எங்கள் பொருள் வந்து வெளிநாடு வரையுமே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி பஸ்ஸில் இந்த மாதிரி எல்லாம் வெளியில் பார்சல்லாம் அனுப்பியிருக்கோம். இதுக்காக இது எங்களது ஒரு பதினஞ்சு வருஷமாகவே இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஊரில் வந்து லேடிஸ்க்கு வந்து இதுதான் தொழில். இங்கே வந்து இதுதான் famous.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.